ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம இறால் எடுத்திருக்கோம். இன்றைக்கி சண்டே ஃபுட்ஸில் இறால் கிரேவி தான் பண்ண போகிறோம். அது எப்படிலாம் பண்ணுறோம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நீங்களும் என்ன மாதிரி மெத்தட்லேயே செய்வீங்களா இல்லை வேறு மெத்தடில் செய்வீங்களான்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க போய் செஞ்சு தரலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு தான் சேர்த்துக்க போகிறோம். கடுகு லைட்டாக வெடிக்கட்டும். வெடித்தோடனே 2 கொத்து கருவேப்பிலையை வந்து நான் கிள்ளி வச்சுருக்கேன், அப்படியே பிச்சு பிச்சு போட்டு வச்சுருக்கேன். கடுகு வெடிச்சிடட்டும். ஓகே, கடுகு நல்லா வெடிக்கிற சத்தம் வந்து வருது. இப்போ நம்ம வந்து ஒரு கொத்து 2 கொத்து கருவேப்பிலை வந்து வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை போட்டுட்டு 2 பச்சை மிளகாவை நல்லா கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா பெரிய பெரிய வெங்காயத்தை வந்து 2 வெங்காயத்தை நேர் நேர் வாக்கில் கீறி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியை வந்து நல்லா தக்காளி 2 தக்காளியை போட்டு தக்காளி பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். இது கூட வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன், மல்லித்தழை கொத்து வந்து ஒரு கை அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட இப்போ நம்ம வந்து மசாலா தான் சேர்த்துக்க போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, சிக்கன் மசாலா வந்து குழம்பு மசாலா அது 1 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இப்போ இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்தது இல்லாமல் நம்ம வந்து ஒரு இதை வந்து வதக்கிட்டு அரைச்சிருக்கோம். நல்லா வந்து பட்டை, கிராம்பு, அப்புறமேட்டு ஒரு வரமிளகா, மிளகு, சீரகம் இதெல்லாமே போட்டு வெறும் பேனில் வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த தண்ணி கொதிச்சு வரட்டும், எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 1/2 கிலோ இறால் வந்து எடுத்து வச்சுருக்கோம். நல்லா சுத்தம் பண்ணி கழுவி இப்போ இந்த இறாலைத்தான் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இறால் நல்லா வேந்து நல்லா கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா திக்கான கிரேவி வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அப்படியே சுட சுட சாப்பாடுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.